Sabai Kalam Channel உங்களை மீண்டும் அன்போடும் நட்போடும் வரவேற்கிறது. நீங்கள் கொடுத்து கொண்டும் ஆதரவிற்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது. உங்களுடைய மேற்கொண்ட ஆதரவையும் நாடி நிற்கிறது. இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற ஒரு பதிவு அன்னதானத்தினுடைய அற்புதமான மகிமை. மகாபாரத போர் நடந்து கொண்டிருக்கிறது. போர் மும்முரமாக நடக்கின்றது. அப்போது மாவீரன் கர்ணனுக்கு பசி எடுக்கிறது. அப்போது கிருஷ்ணரை பார்த்து கர்ணன் கேட்கின்றான், கண்ணா, நான் இப்போது போரில் வெல்வதில் கவனம் செலுத்த வேண்டுமா, அல்லது என்னை வாட்டி வதைக்கும் பசியில் நான் கவனம் செலுத்த வேண்டுமா? இப்படி என்னை பசி வாட்டி வதைத்தால் நான் எப்படி போரிட்டு வெல்ல முடியும்? என் பசி தீர்க்க ஒரு வழி சொல் என்று கேட்கிறான். அப்போது கண்ணன் சொல்கிறார், உன்னுடைய ஆள்காட்டி விரலை வாயில் வைத்துக்கொள், உன்னுடைய பசி அடங்கிவிடும் என்று சொல்கிறார். கர்ணன் அதே போல் தன்னுடைய ஆள்காட்டி விரலை தன்னுடைய வாயில் வைத்துக் கொண்ட பின் அவனுடைய பசி அடங்கிவிட்டது. கர்ணனுக்கு ஒன்றும் புரியவில்லை. கிருஷ்ணனிடம் கேட்கிறார், கிருஷ்ணா, இது எப்படி சாத்தியம் என்று. அதுக்கு கிருஷ்ணர் சொல்கிறார், நீ எவ்வளவோ தான தர்மங்களை செய்திருக்கிறாய், தர்மத்தில் உன்னை மிஞ்சிய ஆள் கிடையாது. அதனால்தான் பின்னாளில் கார்த்திகைக்கு மிஞ்சிய மழையும் கிடையாது, கர்ணனுக்கு மிஞ்சிய கொடையும் கிடையாது என்று சொல்ல போவார்கள். ஆனால் நீ ஒரே ஒரு தர்மம் செய்யவில்லை, அதாவது அன்னதானம் செய்யவில்லை. ஆனால் உன்னிடம் ஒரு வறியவன் வந்து மிகவும் பசிக்கிறது என்று சொல்கிறான். அப்போது நீ அதுவும் அங்கே தெரியுது பாரு, விதுரர் குடிசை, அங்கே அன்னதானம் நடக்கிறது, அங்கே போய் உன் பசியை ஆற்றிக்கொள் என்று சொல்கிறார். அந்த வறியவனுக்கு பசி தீர்க்க ஒரு வழியை உன்னுடைய ஆள்காட்டி விரலால் காண்பித்தாய் அல்லவா? அந்த ஆள்காட்டி விரல் அந்த புண்ணியத்தை கட்டி கொண்டது. இப்போது அந்த ஆள்காட்டி விரல் உன்னுடைய வாயில் வைத்தவுடன் உன்னுடைய பசி அடங்கிவிட்டது என்று சொல்கிறார். அதாவது ஒருவன் பசியோடு இருக்கும்போது அவனிடத்தில் நாம் ஆன்மீகம் பேசவே கூடாது. அவனுடைய கண்ணை மறைக்கும் பசி, அவனுடைய காதை அடைக்கும் பசி. அதான் விவேகானந்தர் சொல்வார், ஒருவரிடம் நீ ஆன்மீகத்தை போதிக்க வேண்டும் என்றால், ஆண்டவனை பற்றி பேச வேண்டும் என்றால், முதலில் அவன் பசியை தீர்த்து விடு, பிறகுதான் உன்னுடைய பேச்சில் அவனுடைய கவனம் செல்லும், சிதறாமல் என்று சொன்னார். அதேபோல் அந்த ஒரே ஒரு தானத்தில் தான் ஒரு மனிதன் போதும் என்று சொல்வான். வேறு எந்த ஒரு தானத்திலும் அவன் போதும் என்று சொல்லவே மாட்டான். அதனால் தானத்தில் மிக உயர்ந்தது ஒன்று நிதானம், இரண்டாவது அன்னதானம்.
உலகத்தில் நடக்கின்ற அத்தனை கொடுமைகளுக்கும் மூல காரணம் பசிதான். அந்த நேரத்திற்கு அவனுக்கு உணவு கிடைக்கவில்லை என்கின்ற போது அந்த உணவை தேடுவதற்கு அவன் முயற்சிக்கும் போது தவறான பாதைகளும் அவன் கண்களுக்கு தெரிகின்றன. அந்த தவறான பாதைகளில் அவன் சென்று விடுகின்றான் மனிதன். அதனால்தான் அன்னதானத்துக்கு அவ்வளவு ஒரு முக்கியத்துவம் கொடுத்தார்கள் நம்முடைய முன்னோர்கள். முற்காலத்தில் கிராமங்களில் வீடுகளை நீங்கள் பார்த்திருக்கலாம். வாசலில் வீடு வைத்து கட்டுவார்கள். அதாவது வருகிறவருக்கு வாழை இலை போட்டு அந்த திண்ணையில் உணவை பரிமாறுவார்கள். ஒவ்வொரு வீட்டிலும் தன்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்களை விட அதிகம் 2-3 பேருக்கு சமைத்து வைப்பார்கள். அதுதான் அன்னதானத்தினுடைய மகிமை. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். இதனுடைய குறை நிறைகளை சுட்டி காட்டுங்கள். நிறைகளை தன்னடக்கத்தோடு ஏற்றுக்கொள்கிறேன். குறைகளை உடனே திருத்திக் கொள்கிறேன். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் நான் சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.